ஓம் சக்தி. மின்னல் மின்னும், இடி இடிக்கும், மழை பெய்யும் என்று நினைப்பீர்கள். மழை பெய்யாது. சில நேரங்களில் எந்த சலனமும் இல்லாமல் மழை திடீரென பெய்யும். நீங்கள் நினைப்பது போல் எதுவும் நடப்பதில்லை. எதிரி நாட்டை எப்படி அழிக்கலாம், எந்த ஆயுதத்தால் எப்படி சாகடிக்கலாம் என்று அழிவை நினைத்து ஆராய்ச்சி செய்து புது புது ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறான். இவனால் பூமியையும் ஆகாயத்தையும் ஒன்றும் செய்ய முடியாது. விஞ்ஞானம் விஞ்ஞானம் என்று ஓடினீர்கள். இப்போது குடிதண்ணீருக்கே அலைகிறீர்கள். உலகம் அழிகிறது. நான் அரவணைத்து வருகிறேன். காற்றடிப்பதால் செடி அசைகிறதா, செடி அசைவதால் காற்றடிக்கிறதா என்றெல்லாம் ஆராய்கிறீர்கள். ஆராய்ச்சி செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். முடிவை எடுக்க முடியாது. பழம் உள்ள மரத்தை தான் பறவைகள் நாடி வரும். அதுபோல மனிதனுக்கு குணம் இருந்தால்தான் மதிப்பு தேடி வரும். அன்னையின் அருள் வாக்கு. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.